நீ ரம்யா கிருஷ்ணன், நான் சிம்ரனா? இந்த கொடுமை என்னன்னு சொல்றது. சரி, பொறுத்துக்குவாங்க அதெல்லாம்.
ஆமா ஆமா.
ஆனா இவர் வந்து ஆள வந்தான் கமலஹாசனா? ஆஹா, ஓஹோ.
வந்தேன் வந்தேன் மீண்டும் நானே வந்தேன். தொடக்கூடாது, பாரி திட்டுவாங்க. வைரம் பாய்ந்து நெஞ்சம் தேடி வந்தேன். எனது கனவு கனவை எடுத்து செல்ல வந்தேன். வந்தேன் வந்தேன் மீண்டும் நானே.
ஓஹோ யாரோடி வாயாடி கள்ளியே வெள்ளியே பள்ளி போடி, ராமனின் மைதிலி நான் தாண்டி, பொம்பல போக்கிரி ஓடி போடி, உன் ஆசைக்கு ஆதிசேஷன் தேடு தோடி, பந்தியில பங்கு கேட்டா விட்டு தருவேன், உன் முந்தியில பங்கு கேட்டா வெட்டி போடுவேன், அடி கண்டவளும் வந்து கைய வைக்க அவ கார்பரேஷன் பம்பல்ல.
அதான் பசிக்குது. வந்தேன் வந்தேன் மீண்டும் நானே வந்தேன். எனது கனவு கனவை எடுத்து செல்ல வந்தேன். வந்தேன் வந்தேன் மீண்டும் நானே வந்தேன்.
நம்மளே தான் படிக்கணும், அவர் நடுவுல வர மாட்டாரு.
அவங்க அப்படிதான் இருக்கும். என்ன செய்ய?
தீம் தத்த கிட்ட ஜுன்னு தத்த பக மரிக சரி நி சதனி ப.
ஐயோ அக்கா, எனக்கு சொரம் தெரியும்.
போடு.
ஆ ஓ ஓ ஓ ஓ ஓ ஏ ஏ ஏ சி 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 ஆ ஓ ஏ ஆ. பேசாதே பேசாதே
ஒழுங்கா பாடணும் சரியா?
டைமிங் தள்ளி எப்பயோ போயிடுச்சு.
பேசாதே பேசாதே, கொஞ்சம் அழகாக ஏந்தான் பிறந்தேனோ போதும் நான் பட்ட பாடு. வேங்கை ஒரு பக்கம் சிங்கம் மறுபக்கம் நடுவில் நான் தான் நீ ஆடு.
அழகா.
ஆனா என் ஜீவன் போனாலும் உன் கற்பை நான் காப்பேன், சிரி கொஞ்சம் ராமா.
வந்தேன் வந்தேன் மீண்டும் நானே வந்தேன். அக்கா நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்க? எனது கனவு கனவை எடுத்து செல்ல வந்தேன் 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 மீண்டும் நானே.
ஓ ஹோ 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 ஹோ, வாயேண்டி ஆடேண்டி முட்டி தான் பார்த்தலாம் அரியாடி, உன் முட்டி தான் பெந்துடும் ஓடி போடி.
நான் பச்சை கிளி, நீ வெட்டு கிளி, போட்டி என்னடி?
தாம் தை தக்கத்தை
உன்னை ஆட்டி வெப்பே பேயோ ஓட்டி வெப்பே எந்த நாள வந்தான் வேளாண்.
வந்தேன் வந்தேன் மீண்டும் நானே வந்தேன். Hello
Hello, mic testing.
1 2 3. சில மாதிரி நிக்க கூடாது, டான்ஸ் ஆடணும். திம் தனக்கா தனக்கா திகிர் தனக்கா ததிக்கிட்ட திம் தனக்கா ததிக்கிட்ட தனக்கா வெனக்கா தனக்கா ஐயோ சக சனி சனி கிமிக்க புக்கு தருகிற திமிச கிட்ட சச பரிவா தரிடுதோம் தரிடுதோம் எனக்கு எனக்கு நீ சரி சமானமா தத்தி தருகிடுதோம் தத்த தருகிடுதோம் தத்தி எனக்கு நீயா உனக்கு நானா ஒண்டிக்கு ஒண்டி பாத்துக்கலாமா?
Super. வரே வா. ஐயோ, தத்தி தலங் தரிதடி சங் சனி சனி தரிதோம் தரிதோம் கிமித புக்கு பரிதட தரிதோம் தரிதோம் எனக்கு எனக்கு நீ சரி சமா நமா தத்தி கரகடுதோம் தத்த கரகடுதோம் தத்தி தரிடுதா. அட வாயேண்டி சதி போடண்டி.
உங்க பொண்ணு மாதிரி நான் சும்மா.
பஜன் காதல் பஜன் சே பஜன் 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 சே பன் பஜன் சே பஜன்
பஜன் பஜன் காதல் பஜன் சே பஜன் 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 காதல் பஜன் சே பஜன் பஜன்.
வந்தேன் மீண்டும் நானே.
வந்தேன் ரெடியா?
அக்கா ஸ்கர்ட் உரிச்சிட்டு போயிடும். எனக்கு சமமாடி. ஸ்கர்ட் ரொம்ப மோசம். அதனாலதான் ஓந்து போயிடும் தான்.
ஏம்மா அந்த பரதநாட்டியம் கடைசி பரதநாட்டியம் ஆரம்பிங்க.
ஆனா இது லூசு, ரொம்ப லூசா இருக்கு.
அதுவும் லூசா?
இல்ல உங்க மாதிரி இல்ல.
நம்ம ஆடிடலாம், அவங்க ஒய்ஃப் தபலா வாசிடுவாங்க.
அண்ணே நிறுத்துங்கண்ணே, பாட்டை நிறுத்துங்கண்ணே, நாங்க பேசட்டும்.
எப்பா முடிஞ்சுதா?
இது நம்ம ஆடிடலாம், அவர் ஒய்ஃப் தலையில தபலா வாசிடுவார், அதனால வேண்டாம்.
ஆமா ஆமா, அதான் பிரச்சனை.
ஓகே, அதான் பிரச்சனை.
அதான் அவங்க தனியா அப்படி
சரி வந்துட்டு
ஒரு முடிவு பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன், ஒரு வழி பண்ண.
நிக்கிறாங்க. அதுதான்
நன்றி நன்றி சொல்லி.
Thank you.
இல்ல பாட்டு முடியல. வந்தேன் வந்தேன் மீண்டும் நானே வந்தேன்.
நல்ல.